ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்நாக்காக மட்டும் இல்லை, டிஃபனாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கூட இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க தண்ணி விட்டு. நல்லா பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியெலாம் வடிச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மணி நேரம் பருப்பு ஊறினா போதும். இப்போ இந்த பருப்போடு பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஒன்று சேர்த்துக்கோங்க. இதோட இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. இந்த பதத்தில் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி சேர்த்துருக்க இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாகி வரணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்தளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாங்க. அது ஆறட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் நான். லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நல்லா அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக ஒரு சின்னதாக உருண்டை பிடிக்கிற மாதிரி கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இதேமாரி எல்லா பருப்பு மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அடுப்பில் இட்லி பானையில் தண்ணி விட்டு இட்லி தட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க பிளேட் அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். சீக்கிரமாக வெந்துடும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக நல்லா வாசம் கம கமன்னு இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ இதோட அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ இதோட ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு உருண்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுபோல் நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக டிஃபனு கூட செ செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம், ஒரு டிஃபனாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
மட்டும் இல்லாமல் இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பருப்பில் செஞ்சுருக்கோம். அதிக ப்ரோட்டீன் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.